கட்டுக்கடங்காத கூட்டம், மிரளாத மக்கள், தொடர்ந்து கைவிடாத போராட்டம். தொடர் நேரலையில் News 7 Tamil இளைஞர்களின் பின்னால் தொடர்ந்து கொண்டே இருக்கிறது. கள நிலவரங்களை பதிவு செய்வதற்காக போராட்டக்காரர்கள் எந்த அளவிற்கு உறுதியாக களத்தில் துடித்துக் கொண்டிருக்கிறார்களோ அதே அளவு எள்ளளவு மாறாமல் நம்முடைய செய்தியாளர்களும் கள நிலவரங்களை பதிவு செய்வதற்காக தொடர்ந்து அவர்களுடனே இருக்கிறார்கள். கள நிலவரங்களை பதிவு செய்வதற்காக தற்போது செய்தியாளர்கள் இணைகிறார்கள். சென்னையிலிருந்து, சென்னை மெரினா கடற்கரையிலிருந்து செய்தியாளர் சுபாஷ் இணைகிறார். மேலும் திருச்சியிலிருந்து நம்முடைய செய்தியாளர் மகாலிங்கம் இணைகிறார். சேலத்திலிருந்து செய்தியாளர் ரியாஸ் இணைகிறார். முதலில் திருச்சியில் இருக்கக்கூடிய நம்முடைய செய்தியாளர் மகாலிங்கத்திடம் பேசலாம். மகாலிங்கம், தற்போது பார்க்கும் பொழுது அங்கே திருச்சியில மழை பெய்து கொண்டிருக்கக்கூடியது நமக்கு தெரிகிறது. மழையும் பொருட்படுத்தாமல் இந்த இரவு வேளையிலும் அங்கு போராட்டம் எப்படி நடந்து கொண்டிருக்கிறது, அந்த காத்திருப்பு போராட்டத்தினுடைய தற்போதைய சூழல் பற்றி சொல்லுங்க.
அதாவது வணக்கம் மனோஜ். அதாவது தற்பொழுது ஜல்லிக்கட்டு மீதான தடையை நீக்கிய பிறகும் தற்பொழுது நிரந்தர சட்டம் எங்களுக்கு இயற்ற வேண்டும் என்ற ஒரு ஒரே குறிக்கோளுடன் தற்பொழுது திருச்சியில் நான்காவது நாளான போராட்டம் என்று தற்பொழுது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த போராட்டத்தில் பல்லாயிரக்கணக்கான மக்கள் தொடர்ந்து ஆதரவளித்து இந்த போராட்டத்தில் கடுகளவும் கூட, அதாவது சிறிதளவு கூட விலகாமல் கடைசி வரைக்கும் உறுதுணையாக நின்று வருகின்றனர். இந்த வகையில் பார்க்கும் பொழுது தற்பொழுது காலையிலிருந்தே நான்காவது நாள் போராட்டமான இன்று காலையிலிருந்தே தொடர்ந்து மழையானது பெய்து கொண்டிருக்கிறது. இந்த மழையும் பொருட்படுத்தாமல் தற்பொழுது அது மழையிலும் நனைந்து கொண்டு தங்களது ஆதரவை தெரிவித்து வருகின்றனர். மேலும் தற்பொழுது த இந்த பகுதிக்கான அனைத்து மழையின் காரணமாக பல்வேறு அமைப்புகள், அதாவது தொண்டு நிறுவனங்கள் வந்து குடைகள் மற்றும் தார்பாய்கள் கொடுத்து இங்கே வந்து பெண்கள் மற்றும் ஆண்களுக்கு உதவிகரம் நீட்டி வருகின்றனர். இவர்கள் தொடர்ந்து ஒரு கருத்தை வலியுறுத்தி வருகின்றனர். அதாவது இவர்களோட கோரிக்கையானது ஜல்லிக்கட்டு மீதான தடையை நீக்கிய பிறகு எங்களுக்கு வந்து நிரந்தர சட்டம் வேண்டும், அவசர சட்டம் வேண்டாம், தொடர்ந்து எங்களுக்கு அதே போல பீட்டா அமைப்பை தடை செய்ய வேண்டும் என்ற ஒற்றை கோரிக்கையோடு தான் இருக்கிறார்கள். தற்பொழுது இங்கு கூட்டமானது, அதாவது மழை பெய்தாலும் கூட்டம் குறையாமல் அதிகரித்து கொண்டுதான் இருக்கிறது. மழையில் வந்து ஒதுங்குவதற்கு, மழையில் நனையாமல் இருக்க ஒதுங்குவதற்கு இடம் இல்லாட்டினாலும் தொடர்ந்து மழையில் நனைந்து கொண்டே இவர்கள் கண்டன கோஷங்களை எழுப்புகின்றனர். அதே அதாவது ஜல்லிக்கட்டு மீதான தடையை நீக்கிய பிறகு எங்களுக்கு நிரந்தர சட்டம் தான் வேண்டும். நாளை ஜல்லிக்கட்டு தமிழகத்தில் நடைபெற்றாலும் அதில் நாங்கள் பங்கேற்க மாட்டோம். எங்களுக்கு நிரந்தர நிரந்தர சட்டம் கிடைத்த பிறகுதான் நாங்கள் இந்த போராட்டத்தை களத்தை விட்டு வெளியேறுவோம் என்ற ஒரு உறுதியோடு தெரிவிக்கின்றனர். இதில் குறிப்பாக கல்லூரி மாணவிகளுடைய பங்கானது அதிகரித்து இருக்கிறது. இவர்களுக்கு ஆதரவாக பெற்றோர்களும் தொடர்ந்து வந்து ஆதரவு அளித்து வருகின்றனர். உணவு, குடிநீர், கழிப்பிட வசதி அனைத்தும் வந்து முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக அனைத்து தேவைகளும் தயார் நிலையில் இருக்கிறது. தற்பொழுது கல்லூரி மாணவி நம்மோடு இருக்கிறார். இந்த மழையிலும் பொருட்படுத்தாமல் தொடர்ந்து போராட்டத்தில் பங்கேற்க கொடுத்து கேட்போம். ஏமா, நீங்க எத்தனை நாள் போராட்டத்தில் பங்கேற்றிருக்கீங்க? இப்போ மழை பேஞ்சு இருக்கு, இன்னமும் நீங்க போராட்டத்தில் பங்கேற்க காரணம் என்ன?
மூணு நாளாக நாங்கள் இதில் கலந்துட்டுருக்கோம். இதுக்கு காரணம் வந்து எங்களுக்கு நாங்கள் தமிழ் பொண்ணுங்க, அதனால ஒரு காரணம் தான். எல்லாருமே நினைக்கலாம் இது ஒரு என்னடா இப்படிலாம் பண்ணிட்டு இருக்காங்க கிறுக்குத்தனமானு. ஆனால் இது ஒரு தமிழோட ஒரு இதுன்றது யாருக்கும் புரியல. இது இதோட நிற்காத இந்த போராட்டம் இது மேலும் தொடரும். அது எல்லாத்துக்கும் பொண்ணுங்களா நாங்கள் எல்லாருமே சப்போர்ட் பண்ணுவோன்றதை நாங்கள் இதை வச்சா சொல்லிக்கிறேன்.
அம்மா, உங்களுடைய கோரிக்கைகள் என்னென்ன இருக்கு? எதனால இந்த போராட்டத்தில் நீங்க பங்கேற்றிருக்கீங்க?
எங்களுக்கு ஜல்லிக்கட்டு கண்டிப்பாக வேணும். பீட்டாவை தடை செஞ்சே ஆகணும். நாங்கள் போராடிக்கிட்டே இருப்போம். எங்களுக்கு எவ்வளோ மழையாக இருந்தாலும், எவ்வளோ பனியாக இருந்தாலும், எவ்வளோ வெயிலாக இருந்தாலும் சரி, நாங்கள் கண்டிப்பாக போராடிட்டே இருப்போம். நாங்கள் போராடிக்கிட்டே இருப்போம். நாங்கள் எங்களுக்கு எவ்வளோ மழையாக இருந்தாலும் சரி.
சார், இப்போ வந்து அவசர சட்டம் பிறப்பிச்சு அது வந்து நிரந்தர முடிவு இதுதான். நாளைக்கு வந்து மதுரையில் வந்து வாடிவாசல் இந்த ஜல்லிக்கட்டு தொடங்க போறாங்க. இந்த போராட்டம் விலக்கி கொள்ளப்படுமா இல்லை தொடக்கம்?
இது வந்து தொடரணும். இது வந்து இதை இந்த அவசர சட்டம் வந்து ஆறு மாதம் வரைக்கும் தான் செல்லும். இது வந்து நிரந்தரமாக வந்து இந்த அவசர இது வந்து ஜல்லிக்கட்டு தடையை நீக்கி இது மாதிரி தொடர்ந்து ஆண்டு ஆண்டு ஒவ்வொரு வருடமும் நடைபெறணும். வந்து பீட்டா வந்து பீட்டா வந்து இதை விட்டு இந்த நாட்டை விட்டு துரத்த வேண்டும்.
அந்த ஜல்லிக்கட்டுல ஓபிஎஸ் மட்டும் கலந்துக்கிறாரு.
வந்து
வந்து தற்பொழுது பார்த்தீங்கன்னா இளைஞர் கூட்டமானது தொடர்ந்து இங்கே வந்து வந்து கொண்டுதான் இருக்கிறார்கள். இப்பொழுது வந்து இது மட்டும் இல்லாமல் இவர்கள் வந்து அடுத்தடுத்த கோரிக்கைகள் என்னென்ன முன்வைக்க இருக்கிறார்கள், இந்த போராட்டமானது எந்த அளவுக்கு அடுத்த கட்டம் நோக்கி என்பது குறித்து இங்கே ஒரு இளைஞரிடம் கேட்போம். இந்த போராட்டம் தொடருமா, வேற என்னென்ன கோரிக்கைகள்லாம் இருக்கு?
இது வந்து எல்லாரும் நினைக்கிற மாதிரி விளையாட்டுக்காக மட்டும் கூடின கூட்டம் அல்ல. தமிழர் பாரம்பரியத்தையும் தமிழக மக்களின் மொத்த உரிமையையும் காப்பாற்றக்கூடிய கூட்டம் இது. இது வெறும் ஜல்லிக்கட்டோடு நின்று போகாது. இது அடுத்தடுத்த கட்டங்களில் விவசாயிகளுக்கான காவிரி நதிநீர் பிரச்சனை மற்றும் தமிழர்களுக்கான மொத்த உரிமை, நிதி ஒதுக்கீடு மற்றும் அனைத்து மத்திய அரசாங்கம் தர வேண்டிய அனைத்து உரிமைகளையும் தலையிடும் இந்த கூட்டமைப்பு தமிழர்களின் உரிமையை இந்தியாவில் நிலைநாட்ட வேண்டும் என்ற ஒரே குறிக்கோளோடு.
இப்போ இந்த இளைஞர்களுடைய ஒற்றுமை கடைசி வரைக்கும் இருக்குமா? இளைஞர்களோட ஆதரவு கடைசி வரைக்கும் வருமா?
கண்டிப்பா இளைஞரோட ஒற்றுமை கடைசி வரைக்கும் இருக்கும். ஏன் ஏன் அப்படி சொல்றேன்னா, இன்னைக்கு இன்னைக்கு நின்றுட்டு இருக்கிற எல்லா எல்லா எந்த பீப்புள் எடுத்து பார்த்தாலும் டுவெண்ட்டி ஃபைவ் பிலோ தான், டுவெண்ட்டி ஃபைவ் பிலோ தான். இன்னைக்கு சோசியல் மீடியால ஒவ்வொருத்தரும் தமிழ்நாடை பத்தியும் இந்தியாவை பத்தியும் உலகத்தை பத்தியும் நல்லா தெரிஞ்சு வச்சிருக்கான். யாரும் முட்டாள் அல்ல, யாரையும் யாரும் ஏமாற்ற முடியாது. ஒவ்வொருத்தரும் புள்ளி விவரத்தோடு தெரிஞ்சு வச்சிருக்கான். தமிழகத்திற்கு என்ன நிதி நிலைமை, என்னென்ன நல்ல நல்ல திட்டங்கள் கொண்டு வராங்கன்றதெல்லாம் தெரியும். என்னென்ன தீமைகள் தமிழகத்துக்கு கொண்டு வராங்கன்றது எல்லாருக்கும் தெரியும். கண்டிப்பா ஜல்லிக்கட்டோடு நின்று போகாமல் மொத்த உரிமைகளையும் போராடி வென்றெடுப்போம் என அமைதியான காந்தி.
அதாவது தற்பொழுது இந்த ஜல்லிக்கட்டுடன் இந்த போராட்டம் நின்று விடாது. விவசாயிகள் பிரச்சனை மற்றும் தமிழர்களுடைய அனைத்து பிரச்சனைகளும் தொடர்ந்து குரல் கொடுப்பார்கள். இதற்கு இளைஞர்களுடைய ஆதரவு கண்டிப்பாக இருக்கும். இது இன்றுடன் ஓய்ந்து போகாது, இன்னும் தொடரும் என்ற ஒரு எச்சரிக்கையும் கொடுத்திருக்கிறார்கள் மனோஜ்.
கண்டிப்பாக மகாலிங்கம், நாங்கள் எந்த இயற்கை பேரிடர்கள் வந்தாலும் ஏன் மழை வெயில் எதையும் பார்க்காமல் தொடர்ந்து எங்களுடைய போராட்டத்தில் எங்களுடைய அந்த உறுதியாகத்தான் எங்களுடைய கோரிக்கைகள் நாங்கள் நிற்போம் என்ற ஒரு உறுதியைத்தான் அங்கு இருக்கக்கூடியவர்களுடைய கருத்தாக நம்மால் பார்க்க முடிகிறது. நீங்க தொடர்ந்து இணைப்பில் இருங்க. அடுத்ததாக சென்னை மெரினா கடற்கரையில் இருக்கக்கூடிய நம்முடைய செய்தியாளர் சுபாஷிடம் பேசலாம். சுபாஷ், தற்போதைக்கு மெரினா கடற்கரையின் நிலவரம் என்ன? குளிர் தொடங்கி கொண்டிருக்கிறது. இன்னும் கண்டிப்பாக எங்களுடைய கோரிக்கைகள் நிறைவேறும் வரை நாங்கள் இடத்தை விட்டு நகர மாட்டோம் என்று எப்படி மூன்று நாட்களுக்கு முன்னதாக அங்கே அந்த போராட்டம் ஆரம்பிக்கப்பட்டதோ அதே போல இப்பொழுது வரைக்கும் அதே இடத்தில் அனைவரும் தொடர்ந்து கொண்டிருக்கிறார்கள். கள நிலவரங்களை பதிவு செய்யலாம், கருத்துக்களையும் பதிவு செய்யலாம். சுபாஷ்.
தமிழர்களின் பாரம்பரியத்தையும் கலாச்சாரத்தையும் கட்டி காக்க வேண்டும் என்று செவ்வாய்க்கிழமை அன்று தொடர்ந்த இந்த போராட்டம், ஐநூறு பேருடன் தொடங்கிய இந்த போராட்டமானது ஐந்து லட்சத்திற்கும் மிகாமல் சென்று சென்று கொண்டிருக்கிறது. எங்கு பார்த்தாலும் மனித உருவங்கள் இளைஞர்களாகவே காட்சியளிக்கின்றனர். தங்களுக்கு ஒரு நிரந்தர தீர்வு காணப்பட வேண்டும். அதாவது ஜல்லிக்கட்டு இவர்கள் துவக்கத்தின் முதலாகவே இந்த ஜல்லிக்கட்டத்தில் ஒரு ஒரு உடனடி தீர்வு இல்லாமல் ஒரு நிரந்தர தீர்வு, அதாவது ஒரு நல்ல அழுத்தமான ஒரு வலுவான ஒரு சட்டம் மூலமாக அது இயற்றப்பட்டு அதன் மூலம் ஆண்டாண்டு ஜல்லிக்கட்டு தொடரப்பட வேண்டும் என்பதுதான் இவருடைய கோரிக்கையாகவே இருந்தது.
முதல் நாள் முதற்கொண்டே இவர்களுடைய கோரிக்கை. இந்த நிலையில் அரசு எடுத்த பல்வேறு முயற்சிகள் இருந்தாலும் இந்த அவசர சட்டம் தங்களுக்கு எந்தவித நன்மையும் தராது. எனவே நிரந்தர சட்டத்தின் மூலம்தான் நாங்கள் ஜல்லிக்கட்டை நடத்த விரும்புகிறோம். அதன் மூலம்தான் நாங்கள் ஜல்லிக்கட்டை பார்க்க விரும்புகிறோம். நாங்கள் மட்டுமல்ல, எங்களுக்கு பிறகு உள்ள சந்ததியினர் அனைவரும் இந்த ஜல்லிக்கட்டை நிரந்தர சட்டத்தின் மூலமாக கண்டால்தான் எந்தவித பிரச்சனையும் இருக்காது. இல்லை என்றால் அது அவசர சட்டம் கொண்டு வரப்பட்டால் அது தடை பெறப்பட்டு மீண்டும் பிரச்சனை வரும், மீண்டும் ஒரு போராட்டம் வரும். நாங்கள் ஐந்து நாட்கள் மேலாக மெரினாவிலே கூடியிருக்கிறோம். இது நிரந்தர சட்டத்துக்காக மட்டும்தான். ஆனால் ஒரு அவசரமாக ஒரு உடனடியாக இந்த மாதம் நடத்திவிட்டு அடுத்த ஆண்டு நடத்துவதற்கு பிரச்சனைகள் சிக்கக்கூடாது என்பதுதான் இவருடைய கருத்து. இந்த நிலையில பல்வேறு இளைஞர்கள் இருக்காங்க. அவங்ககிட்ட முதல்ல நம்ம கருத்துக்களை பதிவு செய்வோம். என்ன நினைக்கிறீங்க, அரசு எடுக்கக்கூடிய அவசர சட்டத்தை நீங்க என்ன நினைக்கிறீங்க, அதை முதல்ல பதிவு பண்ணுங்க.
இப்போ இந்த டெம்பரவரியாக எடுத்திருக்கிற இது வந்து நமக்கு த போதாது. ஏன்னா நான் இப்போ அஞ்சு நாளாக இங்கே இருக்கோம். இப்போ வந்து நீங்கள் கொடுத்துருவீங்க, இது ஒரு ஆறு மாசத்துல வந்து நீங்கள் திருப்பி அதை வந்து வாங்கிடுவீங்க திருப்பியும். அதுக்காக திருப்பி வந்து இத்தனை பேர்த்த நாங்கள் அஞ்சு லட்சம் பேர்த்த நாங்கள் திரட்ட முடியாது. அதனால் எல்லாரும் இந்த அஞ்சு நாளாக இவ்வளோ சாப்பாடு இல்லாமல், தண்ணி இல்லாமல், பாத்ரூம் ஃபெசிலிட்டிஸ் இல்லாமல் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. ஜாபுக்கு போகிறவங்க, ஸ்கூலுக்கு போகிறவங்க வந்து கை குழந்தையிலேருந்து எல்லாரும் இங்கே வெயிட் பண்ணிகிட்டு இருக்காங்க. அதனால் நீங்கள் கொஞ்சம் கொஞ்சம் இதை வந்து யோசித்து நீங்கள் அதை ஒரு முடிவு எடுக்கலாம். எ எதனால் நான் சொல்கிறேன்னா, உங்களால் ஐநூறு ஆயிரம் ரூபாய் ஒரே நாளில் நீங்கள் பேன் பண்ண பேன் பண்ண முடிகிற உங்களால் இதுக்கு வந்து உங்களால் வந்து அவசர சட்டம் உங்களால் முடியும், முடியாதது ஒன்றும் கிடையாது. அதை வந்து நீங்கள் ஒத்துழைக்கணும். ஏன்னா இத்தனை பேர் கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க, அதை நீங்கள் பார்க்கணும். ஏன்னா அப்போ தான் வந்து நீங்கள் வந்து நீங்கள் வந்து பீட்டா பீட்டான்னு பீட்டாக்கு சப்போர்ட் பண்ணிகிட்டே இருந்தால் உங்களுக்கு வந்து மக்கள் வந்து நோட்டா நோட்டா நோட்டாக்கு போயிடுவாங்க.
இப்போ வந்து மாநில அரசு ஒரு அவசர சட்டம் கொண்டு வந்திருக்கிறது. மத்திய அரசும் இதை ஒற்றி ஒரு உடனடியாக ஒரு அவசர சட்டத்தை கொண்டு வந்து அது நாடாளுமன்றத்தில் நிறைவேற்றினால் தான் செல்லும் என்று பல்வேறு கருத்துக்கள் தெரிவித்தாங்க. உங்களுடைய நிலைப்பாடு என்ன?
ஆக்சுவலாக எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா இது மாதிரி அவசர சட்டங்கிறது வந்து எங்களுக்கு வந்து தேவையில்லை. எங்களுக்கு வந்து ஒரு நிரந்தர தீர்வு தான் எதாக இருந்தாலும் வேணும். அதுக்காக தான் நாங்கள் இத்தனை பேர் வந்து இங்கே வந்து நாங்கள் போராடிட்டு இருக்கோம். ஸோ எங்களுடைய பாயிண்ட் வந்து நீங்கள் வந்து கொஞ்சம் கன்சிடர் பண்ணோம். கன்சிடர் பண்ணி நாங்கள் இனிமேல் வந்து எங்கள் ஜென்ரேஷன் முதற்கொண்டு இதுக்கப்புறம் வரப்போகிற ஜென்ரேஷன் முதற்கொண்டு ஜல்லிக்கட்டுக்கு வந்து பெரிய அளவில் வந்து நாங்கள் வந்து சப்போர்ட் பண்ணலான்னு இருக்கோம். அதே மாதிரி ஜல்லிக்கட்டுங்கிறத வந்து நாங்கள் உலக லெவலில் கொண்டு போகலான்னு இருக்கிறோம். ஸோ இதுக்காக எங்களுக்கு வந்து நிரந்தர சட்டம் தான் தேவையே தவிர வந்து டெம்பரரியாக வந்து ஒரு சொல்யூஷன் எங்களுக்கு தேவையில்லை. நிரந்தரமாக எங்களுக்கு கொண்டு வரணும். கொண்டு வந்து தான் நீங்கள் ஆகணும்.
இந்த போராட்டமானது துவக்கத்திலிருந்து ஒவ்வொரு நாளும் விறுவிறுப்பாக பல்வேறு வகையிலும் சென்று கொண்டிருக்கிறது. இந்த நிலையில இந்த ஜல்லிக்கட்டு விஷயமாக குறித்து ஒவ்வொரு ஒவ்வொருவருமே தங்களோடு இருந்து பல்வேறு விஷயங்களை கலாச்சார நடவடிக்கைகளை தொடர்ச்சியாக எடுத்து வருகிறார்கள். ஒருவர்கள் நாட்டு பாடல்களும் தாரை தப்பட்டைகளும் முழங்க கொண்டிருக்கிறார். அதே சமயம் ஒருவர்கள் மேற்கிந்திய இசையுடன் தொடர்ச்சியாக முழங்குவதையும், அதாவது இந்த போராட்டம் உயிர்ப்புடன் இருக்க வேண்டும், இளைஞர்கள் வந்து தொடர்ச்சியாக இந்த போராட்டத்தில் பங்கு வேண்டும் என்று இசை மூலமாகவும் திரட்டிக் கொண்டிருப்பதையும் நாம் பார்க்க முடிகிறது.
நிச்சயமாக ரியாஸ், அங்கு இருக்கக்கூடியவர்களுடைய போராட்டமும் அவர்களுடைய எண்ணங்களுமே தொடர்ந்து உயிர் பெற்றுக் கொண்டுதான் இருக்கிறது. அங்கே உற்சாக மிகுதியால் கிட்டத்தட்ட மணி பத்தரை ஆக போகிறது. இந்த இரவிலும் கூட தங்களுடைய உற்சாக மிகுதியால் அவர்கள் தொடர்ந்து தங்களுடைய போராட்டத்தை வழிநடத்தி கொண்டிருப்பதை பார்க்க முடிகிறது. தொடர்ந்து சேலத்திலிருந்து நம்முடைய செய்தியாளர் ரியாஸ் இணைகிறார். ரியாஸ், சேலத்தை பொறுத்த வரைக்கும் எந்த அளவிற்கு போராட்டங்கள் இருக்கிறது? அங்கு சிறைபிடிக்கப்பட்டு வச்சிருந்த அங்கு அந்த மறிக்கப்பட்ட அந்த ரயிலானது விடுவிக்கப்பட்டிருச்சா? அங்கு இருக்கக்கூடிய அந்த போராட்டத்தினுடைய கள நிலவரங்களை பதிவு செய்யுங்க ரியாஸ்.
வணக்கம் மனோஜ். குறிப்பாக சேலத்தை பொறுத்த வரைக்கும் இந்த நான்காவது நாளாக தொடரும் இந்த போராட்டம் வந்து இன்று அதிக அளவில் வலு பெற்றிருக்கு சொல்லலாம். குறிப்பாக இந்த பிற்பகலில் இருந்தே இந்த போராட்டமானது அதாவது பத்தாயிரத்துக்கும் மேற்பட்டோர் சேலம் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பாக குவிஞ்சிருக்காங்க. குறிப்பாக மாணவர்கள், குறிப்பாக பெண்கள் தான் அவங்களுடைய குழந்தைகளுடன் இந்த போராட்டத்தில் கலந்துக்கிற காட்சிகள் வந்து அதிக அளவில் பார்க்க முடிஞ்சது. அது மட்டும் இல்லாமல் சேலத்தில் நடைபெற்று இருக்கிற ரயில் மறியல் தொடர்ந்து மூன்றாவது நாளாக இன்றும் நடைபெற்று வந்துட்டு இருக்கு. அந்த ரயில் மறியல் போராட்டத்திலும் சுமார் ஐநூறுக்கும் மேற்பட்டோர் அந்த ரயிலை சிறைப்பிடித்து இன்றும் தங்களுடைய போராட்டம் நடத்தி வந்துட்டு இருக்காங்க. ஆனால் இந்த நிலையில தற்போது மாநில அரசு வந்து அவசர சட்டம் கொண்டு வந்துள்ளது. இந்த அவசர சட்டம் கொண்டு வந்த போதிலும் இந்த போராட்டக்காரர்கள் யாரும் இன்னும் கலையவில்லை. அவங்க போராட்ட களத்திலேயே தொடர்ந்து அவங்களுடைய போராட்டம் நடத்தி வந்துட்டு இருக்காங்க. குறிப்பாக பார்க்க தெரியும், மணி இப்போ பத்தரை மணி ஆகுது. இந்த பத்தரை மணியிலும் இங்க இருக்கிற பெண்கள் தான் அதிக அளவில் இருக்காங்க. அதிகமாக கல்லூரி மாணவர்கள் தான் முதல் நாள் போராட்டத்தில் அதிகமாக நம்மளால் காண முடியுது. ஆனால் தற்போது அதிக கை குழந்தைகளுடன் பெண்களும் குடும்பத்தினருடன் அதிகமாக வந்து இந்த போராட்டங்களை கலந்து வந்துட்டு இருக்காங்க. குறிப்பாக பீட்டாவை தடை செய்ய வேண்டும் என்ற கோரிக்கையை முழக்கங்களை விட்டு அவங்க இந்த அவங்களுடைய கோரிக்கைகளை ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்காங்க. தற்போது நம்மிடையே இளைஞர்களும் நிறைய பேர் காத்திருக்காங்க. அவங்கள்ட்ட நம்ம பேசலாம். நம்ம நீங்க சொல்லுங்க, இன்னைக்கு நடைபெற்று இருக்கிற இந்த ஆர்ப்பாட்டம் குறித்து நீங்க சொல்லுங்க.
அதாவது வந்து தமிழ்நாடு அரசு வந்து இப்போ ஒரு அறி அறிக்கை விட்டுருக்குறாங்க. என்னன்னா வந்து அவசர சட்டம் கொண்டு வந்திருக்கிறாங்க. அது வந்து ஜல்லிக்கட்டு வந்து தற்காலிகமாக நடத்தலாம்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. இதை நாங்கள் வந்து வன்மையாக வன்மையாக கண்டிக்கிறோம். நாங்கள் எங்களுக்கு வந்து அவசர சட்டம் எங்களுக்கு வேணவே வேணாம். அப்படி வந்து அவசர சட்டம் கொண்டு வந்து ஜல்லிக்கட்டு நடத்தணும் எங்களுக்கு ஒன்றும் அவசியம் ஒன்றும் கிடையவே கிடையாது. நிரந்தரமாக நீங்கள் கொண்டு வாங்க, நிரந்தரமாக நீங்கள் செய் செய்யுங்க. அதை வந்து நாங்கள் வந்து முன்மொழிகிறோம், ஆதரிக்கிறோம். நாங்கள் காத்தாலேருந்து அதாவது வந்து நே நாலு நாளாக போராட்டம் நடத்திட்டு இருக்கிறோம். இந்த அவசர சட்டம் கொண்டு வரதுக்கு நாங்கள் போராட்டம் நடத்துகிறோம். எங்களுக்கு அவசர சட்டம் தேவையில்லை, எங்களுக்கு வேணாம். எங்களுக்கு வந்து முழுமையாக ஜல்லிக்கட்டு வேணும். அப்புறமேட்டுக்கா வந்து நீங்கள் வாடி வாசலில் வந்து நீங்கள் காலையை நீங்கள் விடுங்க. எங்களுக்கு முழுமையாக ஜல்லிக்கட்டு வேணும். அதான் நடக்கும்.
அம்மா நீங்க சொல்லுங்க, நீங்களும் தொடர்ந்து இந்த போராட்ட காலத்துல இருக்கீங்க. குறிப்பா இப்போ மா மாநில அரசு சட்டம் கொண்டு வந்திருக்காங்க, இதை எப்படி பாக்குறீங்க நீங்க? உங்களுடைய போராட்டம் தொடருமா?
இது ஒரு கண் துடைப்பு நாடகமாக தான் நான் பார்க்குறேன். அவசர சட்டம்ங்கிறது ஒரு நிரந்தர தீர்வே கிடையாது, நிரந்தர தீர்வே கிடையாது. அது வந்து என்ன நான் என்ன நினைக்கிறேன் அப்படின்னா, இப்போதைக்கு அவங்க வந்து இந்த கூட்டத்தை கலைக்கணுன்றதுக்கு ஒரு பிளான் பண்ணி, சென்ட்ரல் கவர்மெண்ட்டாக இருக்கட்டும் ஸ்டேட் கவர்மெண்ட்டாக இருக்கட்டும், இது ஒரு பிளான் பண்ணி இப்போதைக்கு இவன் நம்மளை கண்ட்ரோல் பண்ணணுங்கிறதுக்காக பண்ணுற ஒரு நாடகம் நாடகம்தான். பியூர்லி இது நாடகம்தான். இது வந்து தீர்வே கிடையாது.
சார், இப்போ நாங்கள் பார்த்தீங்கன்னா யார் வந்து பன்னெண்டு மணிக்கு மூணு ஒயின் ஷாப்பை பத்து மணிக்கு திறன்னு சொல்லி கேட்க கிடையாது. அதே பார்த்தீங்கன்னா ஐநூறு ஆயிரம் பேன் பண்ணாதான் திருப்பி கூட கேட்க கிடையாது. எங்களோட உரிமையை நாங்கள் கேட்குறோம். நீங்கள் அவசர சட்டம் கொண்டு வந்தீங்க, அதை நாங்கள் தடை பண்ணல. அதை அதை தடை பண்ணிவிட்டு எங்களுக்கு வந்து முழுசாக எங்களுக்கு வந்து என்னது இந்த அவசர சட்டத்தை கொண்டு முடிவெடுத்துட்டு ஒரு முழுமையான சட்டத்தை கொண்டு வரணும். சாரிங்க, மன்னிப்பு.
மனோஜ், குறிப்பா இந்த இரவு நேரத்திலையும் ஏராளமானோர் குவிஞ்சிருக்காங்க. குறிப்பா இந்த பகுதியில் பார்த்தீங்கன்னாக்கா ஜாதி சமய வேறுபாடுகள் அனைத்து தரப்பினரும் இந்த போராட்டங்களுக்கு ஆதரவு தெரிவித்து வந்துட்டு இருக்காங்க. இந்த காலை முதலே வந்து பல்வேறு தரப்பினர், அதாவது குறிப்பா பார்த்தீங்கன்னாக்கா இந்த இந்த திடல், அதாவது சேலம் மாவட்ட ஆட்சியர் முன்பாக சிலம்பாட்டங்கள் நடத்தப்பட்டது. அதே போல வந்து சேவல் சண்டை நடத்தப்பட்டது. தொடர்ந்து காளைகளை கொண்டு வரப்பட்டு சிறப்பு பூஜைகள் செய்யப்பட்டன. அதாவது இந்த இந்த பகுதி முழுவதுமே ஒரு மக்கள் கூட்டமா ஒரு கூட்டமாக தான் காட்சியளிச்சிட்டு இருக்காங்க. அதே அதே போல பல்வேறு சமூகத்தினரும் இந்த போராட்டங்களில் கலந்து கொண்டு தங்களுடைய ஆதரவு தெரிவித்து வந்துட்டு இருக்காங்க. குறிப்பா இந்த நீங்க காட்சிகளை பார்க்கலாம். இந்த இரவு நேரத்திலையும் தமிழர்களுடைய அந்த பாரம்பரிய இசை வாத்தியங்களை வாசித்தும், அதே போல பாரம்பரிய இந்த பறை உள்ளிட்ட பல்வேறு வாத்திய கருவிகளை வாசித்தும் இவங்க வந்து ரொம்ப உற்சாகமா இந்த போராட்டத்தை வந்து நடத்தி வந்துட்டு இருக்காங்க. ஆனா இன்று இந்த போராட்டங்கள் முடிவுக்கு வரும் என்ற எண்ணம் இருந்த போதிலும் ஆனால் இந்த போராட்டம் இன்னும் முடிவுக்கு வரவில்லை. இந்த போராட்டம் தொடரும் சொல்லி அறிவிச்சிருக்காங்க. இந்த நிலையில சேலம் மாவட்டம் அதாவது கூலமேடு பகுதியில் ஜல்லிக்கட்டு வந்து நடத்தப்படுவது வழக்கம். ஆனால் மூன்று ஆண்டுகளாக ஜல்லிக்கட்டு நடத்தப்படாத இந்த நிலையில இன்று ஜல்லிக்கட்டுக்கான ஏற்பாடுகள் தற்போது முழு அளவு நடைபெற்று வந்துட்டு இருக்கு. ஆனா இங்க போராட்டக்காரர்களுக்கு இந்த போராட்டக்காரர்களிடம் இந்த மாவட்ட நிர்வாகம் இதுவரை எந்தவித பேச்சுவார்த்தையும் நடத்தப்படவில்லை. ஆனால் இருந்த நிலையிலும் அங்கு ஜல்லிக்கட்டுக்கான அனைத்து ஏற்பாடுகளும் தற்போது மாவட்ட ஆட்சியர் தலைமையில வந்து பணிகள் மேற்கொண்டு மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. அதே போல நாளை வந்து அமைச்சர் எடப்பாடி பழனிசாமி இந்த இந்த ஜல்லிக்கட்டை வந்து துவக்க இருப்பதாக தகவல் கிடைச்சிருக்கு. இந்த நிலையில அந்த கிராம மக்கள் தற்போது இந்த ஜல்லிக்கட்டுக்கான ஏற் ஆயத்த ஏற்பாடு செஞ்சுட்டு வந்துட்டு இருக்காங்க. ஆனா இந்த போராட்டக்காரர்கள் ஜல்லிக்கட்டு போட்டிகளில் நாங்கள் வந்து கலந்து கொள்ள மாட்டோம் சொல்றாங்க. ஆனா இந்த மாநில அரசு கொண்டு வந்த இந்த அவசர சட்டத்தை நாங்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டோம், நிரந்தரமான சட்டம் வேண்டும் சொல்லி அவங்க கோரிக்கை முன் வச்சிருக்காங்க. தற்போது இன்னும் பெண்கள் நம்ம இருக்காங்க, அவங்ககிட்ட பேசலாம். நீங்களும் இந்த போராட்ட காலத்துல தொடர்ந்து மூன்று நாட்களாக இருந்து உங்களை பார்க்க முடிஞ்சது. இந்த ஜல் உங்களுக்கு இந்த ஜல்லிக்கட்டு தொடர்பான அரசு கொண்ட முடிவு எப்படி பாக்குறீங்க நீங்க?
சார், குட்ட குட்ட குனிபவர்கள் தமிழர்கள் அல்ல, விஸ்வரூபம் எடுப்பவர்களே தமிழர்கள். இன்று இந்த சமுதாயத்துக்கு எங்களுக்கு நீதி வேண்டும், இந்த தமிழர்களுக்கு நீதி வேண்டும், எங்களுக்கு நிரந்தர தீர்வு வேண்டும், வாடி வாசல் திறக்க வேண்டும். நாங்க பொய்யை நம்புறது கிடையாது சார், நம்புற மாதிரி நாங்க இல்லை. எங்களுக்கு நிரந்தர தீர்வு வேணும். பீட்டாவை ஒழிக்கணும், பீட்டாவை விட்டு நாட்டை விட்டு துரத்தணும் சார், அதுதான் எங்களுக்கு வேணும்.